சிக்கன் வறுவல் செய்யலான்ட்டுங்க. அதுக்கு வந்து தேவையானது வந்து வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள், எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிருக்குதுங்க. இது வந்து 1 கிலோவும் 300 கிராமும். அப்புறம் உப்பு, அப்புறம் மசாலா எல்லாமே அரைச்சி தான் போட்டிருக்குறேங்க. நாங்கள் விலைக்கு வாங்கலை மசால் பொடியெல்லாம். சோம்பு, பட்டை, கிராம்பு, அப்புறம் இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்குறேங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டிருக்குங்க. நல்லா ஊறிட்டுருக்குது. எல்லாம் போட்டு நல்லா 1 மணி நேரம் ஊறிச்சுன்னா தாங்க நல்லாயிருக்கும். அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நைஸாக வெட்டி போட்டு தாளிக்கணுங்க. இது வந்து மல்லி வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கோம். கருவேப்பில் தாளிக்கிறதுக்குங்க இதெல்லாமே. தக்காளி, பச்சை மிளகா, மல்லித்தூள் தாளிக்கிறதுக்கு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வணங்கின பின்னாடி அப்புறம் அந்த கறி போட்டு நல்லா வணங்கணும். நல்லா வணங்கின பின்னாடி மேலே தூவிக்கலாங்க. நல்லா வேக போட்டுக்கணுங்க. குக்கரில் நல்லா வேக போட்டுட்டு எடுத்து தாளிக்கணும். பல்லேரி, பச்சை மிளகா, தக்காளியும் போட்டு தாளிக்கணும். இது நல்லா குக்கரில் எண்ணெய் ஊற்றி இருக்குதுங்க. நல்லா வேக போட்டுக்கணுங்க கறியை. அப்புறம் தான் எடுத்து தாளிக்கணும். நல்லா வேக வச்சுக்கலாங்க.
இரு இரு, கூப்பிட்றேன்.
வெங்காயம் சும்மா கொதிக்க குக்கரில் வேக வைக்கிறதுக்காகங்க வெங்காயம் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி இருக்குதுங்க. சும்மா 4 பீஸ் தக்காளி போட்டுக்கலாங்க. கருவேப்பில், மல்லித்தழை, பச்சை மிளகா 4. நல்லா வணக்கணுங்க. கறி நல்லா வேகணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்டா. தயிரெல்லாம் ஊற்றிருக்குங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். தயிர் ஊற்றிருக்கு. நல்லா ஊறுது, நல்லா ஊறிடுச்சு. கறி போட்டுக்கலாங்க. இது நல்லா வணக்கணுங்க. வணக்கலாம், வணக்கணும். இதுக்கு தேவையான பொருள் எல்லாம் மசால் பொடிக்கெல்லாம் போட்டிருக்குங்க. நம்மளே தயாரிச்சுக்கலாம். இது கடையில் வாங்கினோம்னா நமக்கு உடம்புக்கு கெடுதல். சோம்பு, பட்டை, கிராம்பு, கசகசா இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வரப்பொடி, வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள், தயிர், எலுமிச்சம்பழம் இத்தனையும் போட்டு ஊற வச்சுருக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். 4-5 விசில் விடணுங்க. அப்புறம் எடுத்து தாளிச்சுக்கலாம். இந்த கொஞ்சம் கொதி கொதி பிடிக்கட்டுங்க. அப்புறம் நம்ம மூடிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த அளவு தண்ணி ஊற்றினா போதுங்க வறுக்க. உப்பு போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா வெந்துருச்சுங்க. 5-6 விசிலுக்கு மேலே விடணும்.
நல்லா இதுக்கு மேல விடணும். நல்லா வெட்டுச்சு.
மண் சட்டியில் தாளிச்சா நல்லா இருக்கும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்குங்க. தாளிக்க வெங்காயம் போட்டாச்சுங்க. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மல்லி தழை, தக்காளி, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. மசாலா வேணும். கறி ஊற்றியாச்சுங்க.
ரொம்ப கலக்காத, அதை வந்து ரொம்ப கலராக.
இது நல்லா கொதிக்கட்டும்.
ஏதோ ரெண்டு விசில் கம்மியாக.
இது வெறும் டயட்டாக சாப்பிட்றவங்களுக்குங்க வந்து வெறும் கறி மாத்திரம், சாப்பாடு இல்லாமல் சாப்பிட்ற கறி. இது வந்து நான் எங்களுக்கு எல்லாத்துக்குமே பாருங்க.
அவன் குடிக்கவே இல்லை. சளி நல்லா அவங்க.
கொத்து பூரா புண்டு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இது வந்து வறுவல்,
என்ன?
இது வந்து கிரேவி.
அதில் ஊற்றிடுறேன். இது ரொம்ப தான் கரைஞ்சி.
பெப்பர் போட்டுக்கலாங்க. பெப்பர் போட்டால் நல்லா இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.